Villupuram நகராட்சி விரிவுபடுத்தப்பட்ட பகுதிகளில் ஏராளமான பொதுமக்கள் வசித்து வருகின்றனர். இந்த பகுதிகளில் குறைவான மின் மாற்றிகள் இருந்ததால் வீடுகள் எண்ணிக்கை அதிகமானதாலும் குறைந்த மின் அழுத்தத்துடன் மின்சாரம் வழங்கப்பட்டது. இதனால் மின்சாதன பொருட்கள் அவ்வப்போது பழுதாகி சேதமடைந்து வந்த நிலையில் இதுகுறித்து பொதுமக்கள் மின்மாற்றி அமைக்க வேண்டும் என பல ஆண்டுகளாக கோரிக்கை வைத்தனர். இதன் அடிப்படையில் விழுப்புரம் சட்டமன்ற உறுப்பினர் லட்சுமணன் மின்துறை அதிகாரியிடம் பேசி அண்ணாநகர் மற்றும் சுமையா கார்டன் பகுதிகளில் மின்மாற்றி அமைக்க முடிவு செய்து ஒரே மாதத்தில் மின்மாற்றி அமைத்து பணி முடிவுற்றது. அண்ணாநகர் சுமையா கார்டன் பகுதியில் புதிய மின்மாற்றிகள் துவக்க விழா நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட சட்டமன்ற உறுப்பினர் லட்சுமணன் ரிப்பன் வெட்டி மின்மாற்றி மூலம் சீரான மின்சாரத்தை அந்த பகுதிகளில் வழங்கி துவக்கி வைத்தார். பின்னர் ஒரே மாதத்தில் மின்சாரத்துறை ஊழியர்கள் இந்த பணியினை விரைந்து முடித்ததற்காக ஊழியர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவித்தார். இதனால் அப்பகுதி மக்கள் விழுப்புரம் சட்டமன்ற உறுப்பினர் லட்சுமணனுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் முப்பத்தி ஒன்பதாவது வார்டு பிரதிநிதி லயன் தரணிதரன் மற்றும் செயலாளர் சேதுபதி, கவுன்சிலர் புருஷோத்தமன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். நியூஸ் ஒன் தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.